போலி எல்லாருக்குமே பிடிக்கும். பட் மைதா மாவு யாருக்குமே பிடிக்காது. ஸோ கோதுமை மாவு யூஸ் பண்ணி ஹெல்த்தியான வீட்டிலையே போலி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸோ தேங்காய் துருவி வெல்லம் சேர்த்து கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணி சைடில் வச்சுக்கோங்க. கோதுமை மாவில் வெந்நீரில் உப்பு கலந்து அந்த வெந்நீரில் கொஞ்சம் கீ கலந்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து மாவில் போட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு ஒன் ஹவர் ஊற வைக்கணுங்க. ஒன் ஹவர் மாவு ஊறியே ஆகணும். ஆன பிறகு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு தேய்ச்சிக்கோங்க. ஸோ தேய்க்கிறதுல என்ன மெயின் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அமுக்கிட்டு சைடு ஃபுல்லாக தின்னாகவும் சென்டர் போர்ஷன் திக்காக தான் இருக்கணும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து சென்டர் போர்ஷனில் தான் மாவு வைக்க போகிறோம். சைட் போர்ஷனை ஃபுல்லாக ஃபோல்ட் பண்ணுவோம். ஸோ சைட் போர்ஷன் தின்னாகவும் சென்டர் போர்ஷன் திக்காக இருக்கும். சென்டரில் நம்ம செஞ்சு வச்சுருக்க மிக்ஸ்டு இருக்குது பார்த்தீங்களா, கோகோனட் நாட்டு சக்கரை மிக்ஸு. ஸோ அதை வச்சுட்டு தின்னாக இருக்க போர்ஷன் எல்லாத்தையும் சேர்த்து ஜாயின் பண்ணிவிட்டு அதில் எக்ஸஸ் இருக்க மாவெல்லாம் வந்து எடுத்துருங்க. ஸோ எக்ஸஸான மாவை எடுத்த பிறகு போலி வந்து எப்போவுமே கையில் தான் தட்டணும். ஓகேங்களா? ஒன்று மாவு தூவிக்கோங்க, இல்லைன்னா எண்ணெய் வச்சுக்கோங்க, இல்லைன்னா பேக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, பால் பேக்கெட்டோ எண்ணெய் பேக்கெட்டோ அது எதுலேனாலும் வச்சு தட்டலாம். ஸோ எனக்கு வந்து ஆல்ரெடி நல்லா தட்டி பழக்கம் அப்படின்றதுனால நான் வெறுமனையே தட்டுறேன். சப்போஸ் எனக்கு டைட் ஆகுதுன்னா நான் லைட்டாக மாவு மட்டும் சேர்த்துப்பேன், எப்போவுமே அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ மாவு போட்டு கையிலே தான் தட்டணும். போலி எப்போவுமே கையில் தான் தட்டணும். ஸோ தட்டிட்டு சூடான தோசை கல்லில் போட்டு எண்ணெய் அல்லது கீ. ஃபஸ்ட்டு நான் பசங்களுக்கு கீ வச்சு செஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு கீ இல்லாமல் கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் வச்சு செஞ்சுக்குவேன். ஸோ பசங்களுக்கு நல்லா கீ தடவி நல்லா கீ எடுத்து ரெண்டு சைடும் தடவி தடவி நல்லா அந்த கீலேயே சிம்லேயே வச்சு வேகணும். ஏன்னா வந்து இது கோதுமை மாவு. ஸோ வந்து வேகிறது கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ நல்லா சிம்லேயே வச்சு கீ தடவி தடவி ரெண்டு சைடும் பெரட்டி பெரட்டி வேக வச்சு எடுத்துக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கீ போடுறீங்களோ உங்களோட போலி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கீயில் அந்த கோகோனட்டும் நாட்டு சக்கரையும் மெல்ட் ஆகும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ கீ தடவிக்கோங்க, சிம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இது வீ வெந்துட்டுருக்க அதே டைமில் நான் அடுத்தடுத்து ரெடி பண்ணிக்கிறேன். ஸோ அஸ் யூஷுவல் மாவு சென்டர் போர்ஷன் திக்காகவும் சைட் போர்ஷன் தின்னாகவும் வச்சுட்டு, ஸோ லைட்டாக உங்களுக்கு பிசு பிசுன்னு மாவு ஒட்டுதுன்னு தோணுச்சுன்னா கீழே மாவு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அது மேலே வச்சு தட்டினீங்கன்னா உங்களுக்கு தட்டுறப்போ ஈஸியாக தட்டலாம். சப்போஸ் எங்கேயாச்சும் லைட்டாக ஓப்பன் ஆகிடுச்சுன்னா கூட அந்த மாவு இருக்குது பார்த்தீங்களா, ட்ரை மாவு, அது படும்போது அந்த ஏஜியா ஏரியா வந்து பேக் ஆயிரும். ஸோ நீங்கள் அதுக்கு ஒரி பண்ணிக்க தேவையில்லை. நல்லா ரவுண்டாக தின்னாக வரணும். ஓகேங்களா? அந்த மாதிரி தட்டுனா மட்டும் போதும். அஷ் ஸோ அஸ் யூஷுவல் நம்மளை ஆலு பரோட்டா மூலி பரோட்டாலாம் எப்படி தட்டுவோம் அதே மாதிரி தான் தட்டணும். ஸோ தட்டிட்டு தவாயில் போட்டு எடுத்துட்டா அவ்வளோதாங்க. நமக்கு வீட்டிலையே ஹெல்த்தியான டேஸ்டியான but no maida no white sugar. ஓகேங்களா? ஸோ வீட்டிலே பசங்களுக்கு போலி செஞ்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செம்மையாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம கையாலே செஞ்சு கொடுக்குற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ அதே மாதிரி ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ்க்கும் செஞ்சு கொடுங்க. பசங்க கண்டிப்பாக லைக் பண்ணுவாங்க. ரோல் பண்ணிலாம் கொடுத்தீங்கன்னா ஸோ ஸ்வீட்டான போலி பசங்களுக்கு கண்டிப்பாக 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 பிடிக்கும். எல்லா மம்மீஸும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், வீட்டிலே செஞ்ச கோதுமை போலி கோதுமை மாவுன்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. இங்கே பாருங்கள், நான் பிச்சு காட்டுறேன். எவ்வளோ லேயர்டாக தின்னாக இருக்குது பாருங்கள். ஓகே, டாட்டா, பாய்.